Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? ஏன்னா ஒவ்வொரு ஆண்டையும் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு மாதத்தையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக மாறாதா? ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்காதா? ஏதாவது யோகம் இருக்காதா? எங்கேயாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் எல்லோருக்குமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளவு மன வருத்தம், அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு பிரச்சனைகள், ஏண்டா இந்த பூமியில பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம், என்னதான் நடக்குது, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம், இப்படி இந்த வாழ்க்கைங்கிற சூறாவளியில அடிச்சு துவைச்சு சின்ன பின்னமாகி ஏதோ கரை சேர மாட்டோமா, நம்ம பிறந்ததுக்கான கொஞ்சம் சுகத்தையாவது அனுபவிக்க மாட்டோமாங்கிற ஏக்கத்துல நம்ம எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி காத்துக்கிட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த புத்தாண்டு என்ன பலன்களை கொடுக்க போகுது? ஏன்னா எல்லாரும் ஆங்கில புத்தாண்டு தான் நம்ம பெருசா கவனிப்போம். ஆனா உண்மையா தமிழர்களான நமக்கு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஜோதிடமே தமிழ் மாதங்களை, தமிழ் வாரங்களை, நாட்களை கொண்டுதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது மிக மிக முக்கியமானது. அலட்சியம் செய்யாம நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பரம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கடைகளுக்கு போறோம், ஸ்டோர் ரூமுக்கு போறோம், தரமான சுத்தமான கலப்படம் இல்லாத பொருட்களை வாங்கி பயன்படுத்துறோமா அப்படின்னா இல்ல, ரொம்ப கம்மி. இன்னைக்கு உடல் ஆரோக்கியமும் போய் மருத்துவமனைக்கு பணத்தையும் கட்டி இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையில நம்ம சிக்கி இருக்கோம். இந்த கலப்படம் அப்படிங்கிற ப்ரிசர்வேட்டிவ் அப்படிங்கிற கெமிக்கல் கலந்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு மருத்துவமனை செலவு பண்றது மட்டும் இல்லாம நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இல்லாம இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Goodbaby nine zero four three six double eight six two six. அத்தனை பொருட்களும், அதாவது பூஜை பொருட்கள், உணவுப் பொருட்கள், மசாலா, அதாவது செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய் வகைகள் உங்கள்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உடம்புக்கான ஹெல்த் பவுடர், சத்து மாவு, weight loss powder, A B C malt, இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான பொருட்கள், அதுவும் தானியங்களை வச்சு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் தயாரிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்ககிட்ட வாங்கி பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பானதா இருக்கும். சரி, இப்ப கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பல கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் இதையெல்லாம் கடந்து இந்த தமிழ் புத்தாண்டிலாவது ஏதாவது முன்னேற்றம் கிடைக்குமா, மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கிற நண்பர்களும் தோழிகளும் உண்டு. வாழ்க்கை எப்படி வேணாலும் போகட்டும், போன போக்குல போகும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களும் தோழிகளும் உண்டு. இந்த வருஷம் நம்ம வாழ்க்கையை கண்டிப்பா மாற்றியே ஆகணும், ஏதாவது செய்யணும், எதுலையாவது ஜெயிக்கணும், நம்ம வாழ்க்கையை உயர்த்தணும் அப்படின்னு நினைச்சு போராடிக்கிட்டு இருக்கிற நண்பர்களும் தோழிகளும் உண்டு. இதுல எந்த வகை நீங்க அப்படின்னு பார்த்துங்க. இந்த மூன்றாவது வகையா இருந்தா இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா தேவைப்படுற ஒரு வீடியோவா இருக்கும். அடுத்த புத்தாண்டுல ஏதாவது ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். அப்ப கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், அரசியல், அரசு துறை, இதுல எல்லாத்துலயுமே ஒரு அஸ்திவாரத்தை இந்த ஆண்டு நீங்க போட்டு வைப்பீங்க. அஸ்திவாரம் அப்படின்னா முயற்சி பண்ணுவீங்க, உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது நீங்க அந்த தொழிலையோ அந்த வேலையிலையோ பலமா செயல்படக்கூடிய அல்லது ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும், சூழ்நிலை உருவாகும். சில தொழில் வந்து நீங்க விடணும்னு நினைச்சாலும் உங்களை விடாது. அப்ப அந்த மாதிரியான தொழிலை நீங்க எடுக்கிறீங்க அல்லது அதுல முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, அதுல முயற்சி பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றியாக அது உங்களுக்கு அமையும். ஒரு தொழிலை நாம தேர்ந்தெடுக்கிறத விட ஒரு தொழில் நம்மளை தேர்ந்தெடுத்தது அப்படின்னா அங்கதான் வெற்றி. அதெல்லாம் ஒரு பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை தேடி வரக்கூடிய, நமக்குன்னு இந்த பிரபஞ்சத்துல உருவாகி இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்மளை என்னைக்குமே காப்பாற்றும், என்னைக்குமே உயர்த்தி காட்டும். அப்ப அது மாதிரியான தொழிலையோ வேலையையோ வியாபாரத்தையோ அந்த காலகட்டத்தில் உறுதி செய்வீங்க. இதுதான் நம்ம வாழ்க்கை, இதுதான் நம்ம வேலை, இதுதான் நம்ம தொழில், இதுதான் நம்ம பாதை அப்படின்னு முடிவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஏன்னா திசை மாறி என்ன தொழில் செய்யறது என்ன வேலை செய்யறதுன்னே தெரியாம செஞ்ச வேலையிலையும் ஒரு பிடிப்பு இல்லாம ஒரு முன்னேற்றம் இல்லாம ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. சரியா முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆண்டு. அது மட்டும் இல்ல, உங்களை அலட்சியப்படுத்தின எந்த ஒரு வேலையும் தொழிலும் நிலைக்காது, நீடிக்காது. இந்த ஆண்டு கண்டிப்பா ஒரு மாற்றம் ஏற்படும். ஒண்ணு, அந்த தொழில் உங்களை தூக்கி எறியும், இல்லைன்னா அந்த தொழிலை நீங்க தூக்கி எறிவீங்க. அப்படியும் நடக்கும். தொழில் மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், வீடு மாற்றம், வியாபார மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், இதெல்லாம் மாறக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டு இது. எல்லா வகையிலையும் மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் இது. கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்து வைத்தவர்கள், எது மாதிரியான வாழ்க்கை இது வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் சரி, வாழ்க்கையில விரக்தியா ஏற்பட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கான நேரம், உங்களுக்கான காலம், உங்களுக்கான சூழ்நிலை அமைந்திருக்கிறது. எத்தனை அவமானம், எத்தனை நிராகரிப்பு, எத்தனை துரோகம். ஆனா நேர்மையா செஞ்சிருப்பீங்க, நீங்க உண்மையா உழைச்சிருப்பீங்க, நிறைய பேருக்கு நல்லது நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்களது நேர்மை, உழைப்பு, நல்ல எண்ணம் இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது. யார் கண்ணுக்கு? பெற்றவங்க கண்ணுக்கு, பிள்ளைங்க கண்ணுக்கு, நம்பினவங்க கண்ணுக்கு, நண்பர்கள், உறவுகள், இவங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாது. ஒரு லெவலுக்கு மேல எதுக்கு நீங்க உதவ மாட்டீங்க அப்படின்னு தூக்கி கூட எறிஞ்சிருப்பாங்க சில நேரத்துல. பல நேரத்துல உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கௌரவத்தை கொடுக்காம நிராகரிச்சிருப்பாங்க, அவமானப்படுத்தி இருப்பாங்க. அன்னைக்கு ஒரு லட்சியம் உருவாகி இருக்கும், ஒரு வெறி உருவாகி இருக்கும், சாதிக்கணுங்கிற எண்ணம் உருவாகி இருக்கும். மனுஷனா பிறந்த எல்லாரும் சொல்ற வார்த்தை இந்த வார்த்தை, பணம் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்றத கேட்டிருக்கேன். அவன்கிட்ட என்ன இருக்கு நம்ம மதிக்கிறதுக்கு, என்ன வச்சிருக்கான், என்ன சம்பாதிக்கிறான், எப்படி வாழ்றான், அவனையே மதிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படியான காலகட்டத்தில் என் அன்பு கன்னிராசி நண்பர்களும் தோழிகளும் பெரியோர்களும் இருக்கீங்க. இங்க வந்து சாதிக்கிறதுக்கோ ஜெயிக்கிறதுக்கோ வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு மாறுறதுக்கோ வயது வித்தியாசம் தேவையில்லை. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல பாக்குறேன், எழுபது வயசு ஆயிடுச்சு, அறுபது வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேல நான் சாதிச்சு என்ன பண்ண போறேன்? ஒரே ஒரு விஷயம் தாங்க, எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சிருப்பீங்க. எதை? கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இன்பத்தை அனுபவிச்சிருக்கீங்களா? இந்த உலக அழகை ரசிச்சிருக்கீங்களா? இந்த இயற்கையை ரசிச்சிருக்கீங்களா? இந்த டெக்னாலஜியை ரசிச்சிருக்கீங்களா? எவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, இதெல்லாம் ரசிச்சிருக்கீங்களா? நூறு பேர் உங்களை மதிக்கும் போது ஒரு கெத்து வரும் பாருங்க, அதை அனுபவிச்சிருக்கீங்களா? இதுதாங்க வாழ்க்கை. பிறந்தோம், ஏதோ கல்யாணம் கட்டிக்கிட்டோம், புள்ள குட்டிகளை பெற்றுக்கிட்டோம், நாலு காசு சம்பாரிச்சோம், வயசான காலத்துல வீட்டில் உட்காந்தோமா அப்படின்லாம் யோசிக்காம அந்த பதிவு இருக்குல்ல, நமக்கான பதிவு, அது ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் கன்னிராசி நண்பர்கள் தயவு செஞ்சு பயன்படுத்திங்க. யோகம் இருக்கு, நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய வாய்ப்பு வரப்போகுது. கவலைப்படாதீங்க. யார் வேணாலும் உங்களை நிராகரிக்கலாம், உங்களுடைய திறமையை யார் வேணாலும் கண்டுக்காம விடலாம். ஆனா எல்லாருக்கும் ஒரு நேரம்னு ஒன்று வரும், அதை புரிஞ்சுக்கங்க முதல்ல. எறும்புக்கும் நேரம் வரும், யானைக்கும் நேரம் வரும். உருவ வித்தியாசமோ அல்லது இன வித்தியாசமோ இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு நேரங்காலம் வரும். உங்களுக்கு ஒரு காலம் வரும் அப்படி நம்பிட்டு இருந்திருப்பீங்களே, அந்த காலம் தான் அந்த காலம். தொழிலில் ரொம்ப கவனமாக செயல்படுங்க, கோபப்படாதீங்க, அனுசரித்து போகிறத தொடர்ச்சியாக எடுத்துக்கங்க, அனுசரித்து போகிறத கடைபிடிங்க. எந்த ஒரு முடிவையும் திடீர்னு எடுக்காதீங்க, யோசிச்சு எடுங்க. உணர்ச்சி வசப்படுறத தவிருங்க. குடும்பத்தில் அந்நியர் தலையீடு நிறைய இருக்கும். அடுத்த குடும்பத்தோடைய விஷயத்த உங்கள் வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. பழைய எதிரிகள் புதுசாக முளைப்பாங்க. ஆனால் ஆயிரம் தான் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. அதை விட்டு கொடுத்துறாதீங்க இந்த காலகட்டத்தில். நீங்கள் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்த காரியத்தில் ஜெயிப்பீங்க. உங்களுக்கு இருக்கிற திறமை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா யாருக்காகவும் தோக்க மாட்டீங்க. அதாவது நல்லது நடக்கிறதும் கெட்டது நடக்கிறதும் நம்மளால, அடுத்தவங்களால இல்லை. அப்ப வாழ்க்கையில தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் யாரால? நம்மளால தான், அடுத்தவங்களால இல்லை. தோத்துட்டோம், ஆனா ஜெயிக்கணும் யாரால? நம்மளால தான். அப்ப யாருக்காக நம்ம பயப்படணும், யாருக்காக காத்திருக்கணும், யாருக்காக தயங்கணும், எதுக்காக குழம்பணும்? அந்த தன்னம்பிக்கை, தைரியம், வீரம் எல்லாமே என் அன்பு கன்னிராசி நண்பர்கள்ட்டையும் தோழிகள்ட்டையும் இருக்கு. குறிப்பா நேர்மை இருக்கு. எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? தப்பு செஞ்சவங்க தான் பயப்படணும், நேர்மை இல்லாதவங்க தான் பயப்படணும். நேர்மையா இது வரைக்கும் இருக்கிறீங்க நீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான காலம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு துணையாக, நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேர்மை இருக்கு துணையாக, நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நான் யார் நீ யார் போடா போ. அடியிலே காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தால் செல்வமெல்லாம் ஓடி வரும். யாரை நம்பி நான் பிறந்தேன், பொங்கடா பொங்க என் காலம் வெல்லும், வென்ற பின்னே வாங்கடா வாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான பாட்டுல. நேர்மை இருக்கும்போது, துணிவு இருக்கும்போது நம்ம யாருக்காக தயங்கணும், பயப்படணும், யாரை நம்பி வாழணும்? இதெல்லாம் இருக்கும்போது நினைச்சதை முடிக்கக்கூடிய வலிமை இருக்கு. என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பல சோதனைகள் ஏற்படும், பல தடைகள் ஏற்படும், குறிப்பா அவமானங்கள் வரும், நீ எல்லாம் எதுக்கு வாழ்றங்கிற ஏளனம் வரும். அதையெல்லாம் கடந்து சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வரும். மறந்துடாதீங்க. வாழ்க்கை ஒரு வட்டம் மாதிரி, கீழே இருக்கிறவன் மேலே போவான், மேலே இருக்கிறவன் கீழே வருவான். ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்க இந்த டயலாக்கை. அந்த மாதிரி எத்தனை அவமானங்கள், தடைகள், சோதனைகள், தோல்விகள் வந்தாலும் கூடவே சாதனையும் வரும், வெற்றியும் வரும், ஜெயமும் வரும். இதெல்லாம் ஒரு வாழ்க்கைங்கிறத விட இதுதான் வாழ்க்கை. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க? சண்டையில கலந்துக்காதவங்களை விட சண்டையில கலந்துக்கிட்டவங்களுடைய வரலாறு இன்னைக்கு பேசப்படுது. அதுதான் தோற்றுவோமோ அப்படின்னு பயந்துகிட்டு வீட்டில் இருந்தாலும், அவமானப்பட்டுருவோமோ பயந்துகிட்டு வீட்டில் இருந்தாலும் நம்மளால சாதிக்கவே முடியாது. தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசையை முறுக்குவோம் அப்படின்னு கிளம்பிட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு நேரத்துல, ஏதாவது ஒரு காலகட்டத்துல சாதிச்சே தீருவீங்க. அதுதான் முடிவு. அதுக்கான எல்லை அதுதான். வெற்றி, சாதனை, ஜெயம், புகழ், இதுதான். அப்ப இந்த ஆண்டுல மன தைரியத்தையும் செயல்ல கவனத்தையும் செலுத்துனீங்க அப்படின்னா எதிர்பார்க்காத வளர்ச்சியை உங்களால் அடைய முடியும். ஏன்னா தொடக்கத்திலே குரு பயிற்சி வருது. புதிய முயற்சிகள் அத்தனையும் ஜெயிக்கும், புதிய தொழில் வெற்றி அடையும், வியாபாரம் வெற்றி அடையும். புது புது விஷயங்களை தேடி தேடி கண்டுபிடிச்சி அதை கற்றுப்பீங்க, செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க. எவ்வளோ பெரிய கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றும் இல்லைங்க, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இறைவனை நினச்சிக்கங்க. ஓம் நம சிவாய சொல்லி பாருங்க, அப்படியே ஒரு தைரியம் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும். ஓம் நம சிவாய. குழம்பிக்கிட்டு இருக்கீங்களா? குழப்பமா இருக்கா? மன நிம்மதி இல்லாம இருக்கா? தெளிவு இல்லாம இருக்கா? ஓம் நம சிவாய ஒரு ஒன்பது முறை சொல்லி பாருங்க. அப்படியே அமைதி ஆயிடுவீங்க. எல்லா குழப்பமும் மறைந்து ஒரு தெளிவு கிடைக்கும். அப்புறம் புதுசா சிந்திப்பீங்க, அதுல இருந்து ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கும் மந்திரத்துக்கும் மிக மிக நெருக்கம் உண்டு. அதெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். யார் கைவிட்டாலும் நம்மளை இந்த பிரபஞ்சம் கைவிடாது. இந்த பிரபஞ்ச தலைவனான ஈசன் கைவிட மாட்டார். பல நேரத்துல ஈசனை நினைச்சாலே, ஈசனை வணங்கினாலே அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்கும். இதை விட என்ன வேணும்? அப்படியே மனசு தெளிவாகும். எவ்வளவு எனக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் சரி, ஆத்திர ஆத்திரமா வரும், கோபம் கோபமா வரும், கண்ணீர் துளிகள் கூட வரும். அப்பெல்லாம் ஈசன் ஒருவனே துணை அப்படி நினைச்சாலே போதும், அப்படியே ஒரு தைரியம் வரும் பாருங்க. இவ்வளவு பெரிய தெய்வம் நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும், எதுக்கு குழப்பம் அடையணும்? நம்மளால எல்லாம் முடியும். அப்படி ஒரு தன்னம்பிக்கை வரும். நீங்க எவ்வளவு பெரிய கஷ்ட காலத்துல இருந்தாலும் ஈசனை நினைச்சுக்கங்க. ஒரு ஒன்பது முறை ஓம் நம சிவாய சொல்லி பாருங்க. முடிஞ்சா ஒரு மணி நேரம் சிவன் கோவிலில் அமர்ந்து புதுசா சிந்திச்சு பாருங்க. உங்களுக்குள்ளார ஒரு மாற்றம் ஏற்படும். எல்லாமே ஒரு அனுபவம். அப்புறம் குடும்பத்துல பண வரவுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. இந்த குருவின் பலத்தால பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு அபரிதமான வளர்ச்சி உண்டாகும். இந்த மாணவ மாணவிகள்லாம் கொஞ்சம் அப்பப்போ கிடைக்கிற சந்தோஷத்தை தியாகம் பண்ணிட்டு கஷ்டப்படுங்க. இந்த காலகட்டத்தில் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது அது அப்பப்போ கிடைக்கும். இப்போ தேவையில்லாததை எதிர்பார்க்குறீங்க, அதுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்தந்த காலகட்டத்தில் கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இப்போ உங்களுக்கு ஒரே தேவை கல்வி, படிப்பு, தொழில், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் நீங்கள் தேடணும். அதை விட்டுட்டு மற்ற சுகங்களுக்காக மற்ற சந்தோஷங்களுக்காக உங்கள் நேரத்தை வீணடிச்சிங்க அப்படின்னா அது கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ரொம்ப கவனமாக இந்த காலகட்டத்தில் இந்த மாணவர்கள் மாணவிகள் இருக்கணும். அதே நேரத்தில் புது புது ஐடியா கிடைக்கும், புது புது ஆர்வம் வரும். கண்டிப்பாக நான் படித்து இந்த தொழில் செய்ய போகிறேன், இந்த வேலை செய்ய போகிறேன், இந்த அரசு அதிகாரியாக வரப்போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. அதுபோல் சுபகாரியங்கள்லாம் உண்டாகும். வீட்டில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பண விஷயத்தில் பெரிய தடுமாற்றம் இருந்திருக்கும். கடன் நிறைய வாங்கியிருப்பீங்க. அதெல்லாம் நல்லா சம்பாரித்து அதற்கான அடித்தளம், அந்த கடனை எப்படி அடைக்கணும் அப்படிங்கிறத ஐடியா பண்ணிவிடுவீங்க. ஒரு நல்ல வேலை கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. கடன் கொடுத்தவங்கள பார்த்து ஓடி ஒளிஞ்ச காலம் போய் தைரியமாக அவங்க முன்னாடி வந்து கடனை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வருது. அதனால் ஓரளவுக்கு இந்த புத்தாண்டு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும். பழைய கடன்களை அடைச்சி முடிப்பீங்க. தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பழைய துரோகிகள் எதிரிகள்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க, இல்லைன்னா வருத்தப்படுவாங்க. மதிப்பு மரியாதை சமுதாயத்தெல்லாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல அந்தஸ்து கிடைக்கும். நம்மளாலே முடியுங்கிற தன்னம்பிக்கை உண்டாகும். ஒரே ஒரு விஷயம்தான், கோபத்தை தவிர்த்து விடுங்க. குடும்பத்தில் சந்தேகத்தை தவிர்த்து விடுங்க. எல்லாரையும் மதியுங்க. குறிப்பாக துணையை மதித்து நடக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியை பெற முடியும். துணையோடைய துணை, அந்த உதவி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் பயன்படும். அங்கே ஈகோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தவே முடியாது. குடும்பத்துடைய ஒற்றுமை இருந்தால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். அதனால் கோபத்தை தவிர்த்து, சந்தேகத்தை தவிர்த்து நம்ம வாழ்க்கையில் எது முக்கியம் அதை நோக்கி பயணம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாதிக்கலாம். ஆனாலும் எங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு அடிபடுறோம், எங்களால் எங்கே யோசிக்க முடியுது, ஜெயிக்கணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது. எப்பயாவது அடி வாங்கினா பரவாயில்ல, தொடச்சிட்டு போயிட்டு இருக்கலாம். அடி மேலே அடி, காயத்துக்கு மேலே காயம், இவ்வளவு பட்டா நாங்கள் எப்படி எழுந்திருக்கிறது? இந்த கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு சின்ன கதை சொல்லி முடிக்கிறேன். ஒரு சிற்பி மன்னனை பார்க்கறதுக்கு போறாரு. நாட்டில் வேலை இல்லை, ரொம்ப பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அதனால சிற்ப வேலையெல்லாம் நிறுத்த சொல்லிட்டாரு மன்னர். ஏதாவது செல்வம் கிடைக்குமா, நகை கிடைக்குமா, அல்லது சாப்பாட்டுக்கு வழி கிடைக்குமான்னு ஒரு மன்னரை பார்க்கறதுக்கு போறாரு சிற்பி. அப்ப போகும்போது காவலர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மன்னர்கிட்ட போய் சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகுது அவருக்கு. அப்ப ஒரு கல்லு கிடக்குது, அழகான கல்லா கிடக்குது. சரி, அவங்க கூப்பிடுற நேரம் ஏதாவது ஒரு சிலை வடிப்போம் அப்படின்னு அவர் தான் எப்பொழுதுமே அப்புறம் சிற்பி இல்ல எல்லாமே கையில வச்சிருக்கிறாரு. அதை எடுத்து என்ன பண்றாரு, அடிக்கிறாரு சிலை வடிக்கிறதுக்காக. அப்ப அந்த கல்லு கேட்குது, அழகான கல்லு, டேய் முட்டாள், என்ன என்ன செய்யற, ஏன் எனக்கு வலிய உருவாக்குற, எனக்கு வலிக்குது அப்படின்னு கத்துது. அவர் உடனே பயந்துறாரு. ஐயோ மன்னிச்சிரு, உன்னை அழகாக்கணும் அப்படின்னு தான் நான் சிலை வடிக்க ஆரம்பிச்சேன், மன்னிச்சிரு அப்படின்ட்டு விலகிறாரு. அப்புறம் இதை பார்த்துட்டு இவரு ஒரு பயத்தோட வர்றதை பார்த்துட்டு இன்னொரு கல்லு, என்ன சிற்பி, என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேட்குது. இல்லை, இந்த மாதிரி சிலையை வடிக்க போனேன், அந்த கல் என்னை திட்டிடுச்சு, அதனால நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த கல்லு சொல்லுது, என்ன ஏதாவது செய்யுங்களேன் அப்படிங்குது. இல்ல, நீ ரொம்ப தரமான கல்லா இல்ல, நீ பயனற்ற கல்லா இருக்க, உன்னை நான் செதுக்கிறதுக்காக உளிய போட்டு அடிச்சேன் அப்படின்னா நீ என்ன அந்த கல்லு மாதிரி என்ன திட்டினாலும் திட்டுவ அப்படிங்கிறாரு. இல்ல இல்ல, நீங்க எது வேணாலும் செய்யுங்க, நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எதுக்குமே பயனற்ற கல்லாக இங்க கிடக்குறேன், எதையாவது என்ன செய்யுங்க, நான் தாங்கிக்கிறேன், ஏதோ உங்களால என் வாழ்க்கை மாறுச்சு அப்படின்னா நான் சந்தோஷப்படுவேன், அப்படியாவது பயனுள்ள கல்லா இருந்துட்டு போறேன் அப்படிங்குது. உடனே இவர் அடிக்கிறாரு. ஒரு அடியில கத்துது, என்னப்பா விட்டுலாமா வேணாம் அப்படிங்கிறாரு சிற்பி. இல்ல இல்ல, வலிச்சாலும் பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை செய்யுங்க அப்படிங்குது. அடிக்கிறாரு அடிக்கிறாரு, வலிக்குது, கத்துது, தாங்கிக்குது, தாங்கி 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 ஒரு அழகான சிலையா உருவாகுது. உடனே மன்னரை பார்க்க போன அந்த காவலாளி வந்து கூப்பிடுறாரு. உடனே வாங்க சிற்பி, மன்னர் கூப்பிடுறாருன்னு கூப்பிட்டு போகும்போது அந்த சிற்பி என்ன பண்ணிடுறாரு, அந்த கல்லையும் சேர்த்து தூக்கிட்டு போறாரு. அந்த கல்லை வச்சுட்டு, மன்னா, இந்த சிலை நான் வடிச்ச சிலை, இதை வச்சுக்கிட்டு ஏதாவது செல்வம் கொடுங்க, சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சிலையை பார்த்துட்டு மன்னர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு, ஷாக் ஆகுறாரு, ரொம்ப அழகா இருக்கு. மன்னர் சபையில இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, இந்த சிலை சாமி சிலை மாதிரியே இருக்கு, அம்மன் சிலை மாதிரியே இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே அதை சாமி சிலைக்கு பக்கத்துல வச்சிட சொல்றாரு மன்னர். அதுக்கப்புறம் அந்த சிலைக்கு பூஜை போடுறாங்க, வணங்குறாங்க. அந்த சிலையின் மதிப்பு அந்த நிமிஷத்துல இருந்து உயருது. இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஈஸியா உங்களுக்கு புரியும். எத்தனை அடிபட்டாதான், அடி வாங்கினாதான் ஒரு கல்லு சிலையாக உருவாக முடியும், அழகா உருவெடுக்க முடியும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எதுவுமே ஈஸியா கிடைச்சிடாது. ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னா அது நமக்கு வாழ்க்கை இல்லை. அடிபட்டு, அவமானப்பட்டு, துன்பப்பட்டு, தோல்வி அடைஞ்சு, வேதனைப்பட்டு, கௌரவம் இழந்து ஒரு நாள் பக்குவப்பட்டு நிப்பம் பாரு, அன்னைக்கு இந்த சிலையாக இந்த உலகம் நம்மளை பூஜிக்கும், நம்மளை போற்றும். இதுதான் வாழ்க்கை. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.